இதுக்கு தான் மக்களே, இதுக்கு தான் எனக்கு ஃபேட்மேன் அவர்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா ஃபேட்மேன் அவர்களை பொறுத்த வரைக்கும் உண்மையை சொல்றதுக்கு ஒரு செகண்ட் கூட யோசிக்க மாட்டாங்க, டக்கு டக்கு டக்குன்னு போட்டு உடைச்சுருவாங்க. இப்போ மத்த ஆட்கள் மாதிரி உண்மையை சொல்ற கொஞ்சம் பயந்து பொய் பேசிட்டு சுத்துறாள் ஃபேட்மேன் கிடையாது, டக்கு டக்குன்னு உண்மையை எடுத்து போட்டு உடைச்சுருவாங்க. அந்த வகையில் எனக்கு ரெண்டு விஷயங்கள் இப்போ கன்ஃபார்ம் ஆயிருக்குது. ஒன்னு, ஃபேட்மேன் அவர்களுக்கு சௌந்தர்யா பார்த்து லைட்டா பயமாவும் இருக்கு, கொஞ்சம் வன்மும் இருக்கு அப்படிங்கிறது ஓப்பனா தெரிஞ்சுட்டு, அது மட்டும் இல்லாம சௌந்தர்யாவுக்கு பிஆர்லாம் இல்ல, வெளியே சும்மா பேசிட்டு இருந்தாங்க, அந்த விஷயத்தை எடுத்துட்டு வந்தா நாங்க வீட்டுக்குள்ள போட்டு சும்மா கொட்டிட்டு இருக்கோங்கிற விஷயத்தையும் ஓப்பனா எடுத்து போட்டு உடைச்சிருக்காங்க. என்னன்னு சொல்லி பாத்துடலாமா? சோ வீட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், காலங்காத்துல வந்து தர்சிகா வந்து ஃபேட்மேனை போட்டு செய் செய்ன்னு செஞ்சிருப்பாங்க. அது என்ன விஷயத்தை வச்சு செஞ்சிருப்பாங்கன்னா, வெளியே வந்து தர்சிகா வந்து ஒரு என்ட்ரி கொடுத்திருப்பாங்க. அப்ப என்ட்ரி கொடுத்தப்போ விஷாலை பத்தி ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. அந்த ஒரு சில விஷயங்களை வச்சு வெளியே ஃபேட்மேன் சார் ஒரு சில விஷயங்கள் பேசியிருந்தாங்க. கண்டிப்பா நீங்க பார்த்திருப்பீங்க, ஸ்பேஸ்ல எல்லாம் உட்கார்ந்து நிறைய பேசினாங்க. அந்த விஷயத்தெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு வந்துட்டு வீட்டுக்கு வந்துமே விஷால தனியா கூட்டு போய் நிறைய விஷயங்களை சொல்லிட்டு இருந்தாங்க. தர்சிகா உன்னை பத்தி இப்படி பின்னாடி பேசிட்டு இருந்தா, தர்சிகா உன்னை பத்தி அப்படி நினைச்சிட்டு இருக்கா, இப்படி நினைச்சிட்டு இருக்கா, நீ தான் தர்சிகா எவிக்ஷனுக்கான காரணம் அப்படின்ற மாதிரி விஜய் விஷாலை பிடிச்சி கொஞ்சம் மண்டையை கழுவிட்டு இருந்தாங்க. அப்ப விஷால் வந்து இந்த விஷயங்கள்லாம் வச்சு கொஞ்சம் லோவாயிட்டு இருந்தான், ஓகேவா? அப்ப வீட்டுக்கு வந்து தர்ஷிகா என்ன பண்ணிட்டாங்கன்னா, உங்களுக்கு தெரியுமா நான் என்ன பண்ணேன்னு உங்களுக்கு தெரியுமா, என்ன நீங்க சோசியல் மீடியால ஃபாலோ பண்றீங்க, இல்ல இல்ல சும்மா என்னதான் சொல்லிட்டு இருக்க கூடாது, எனக்கும் அவனுக்கும் இருக்க விஷயத்துல நீங்க குறுக்க வராதீங்கன்னு சொல்லிட்டு போட்டு ஃபேட்மேன் சாரை போட்டு புரட்டி எடுத்திருப்பாங்க. அப்ப ஃபேட்மேன் சார் ஒண்ணு சொல்லுவாங்க, வெளியே நடந்த விஷயத்தை தான் நான் சொன்னேன், நீ வெளியே என்ன விஷயத்தை பண்ணிருந்தியோ அந்த விஷயத்தை நான் எடுத்து பேசினேன், நான் சும்மா இந்த விஷயத்தை கிரியேட் பண்ணல, சும்மா நான் இங்க வந்து டிராமா போட்டுட்டு இருக்காதுன்னு சொல்லிட்டு ஃபேட்மேன் சார் போட்டு அடி அடிச்சிருப்பாங்க. அப்ப அந்த விஷயம் எல்லாம் நடந்து முடிஞ்ச பிறகு ஃபேட்மேன் சார் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆர்னோட்ட உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. அப்ப ஆர்னோட்ட உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது ஒரு சில விஷயங்கள் சொல்லுவாங்க. எப்ப நம்ம இந்த வீட்டுக்கு வந்திருக்கோம், இந்த வீட்டுக்குள்ள வரும்போது நம்மளுக்கு ஒரு டாஸ்க் மாதிரி கொடுத்துருக்காங்க, இந்த வீட்டுல இந்த விஷயங்களை பண்ணுங்க, இந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்க. அப்படி டாஸ்க் கொடுக்கும்போது வெளி உலகத்துல என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்கோ அந்த விஷயங்கள்லாம் கொண்டு வந்தா நம்ம பண்ண முடியும். இப்ப எடுத்துக்காட்டுக்கு இந்த வீட்டுக்குள்ள எல்லாரும் சேர்ந்து இப்ப சௌந்தர்யாக்கு பிஆர் இருக்கு பிஆர் இருக்குன்னு சொல்றீங்க, சௌந்தர்யாக்கு பிஆர் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? உங்கள்கிட்ட ப்ரூஃப் இருக்கா? இல்ல இல்ல. அப்ப ப்ரூஃப் இருக்க மாதிரி பேச உங்களால நிரூபிக்க முடியுமா? முடியாதுல்ல. ஆனா எதுக்கு நம்ம எடுத்து பேசுறோம்? வெளியே அந்த மாதிரி ஒரு டாக் இருக்குது, அந்த டாக் எடுத்து வந்து வீட்டுக்குள்ள பேசுறோம், அவ்வளவுதானே தவிர நமக்கு எதுவும் பெருசா தெரியாது இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப ஓப்பனா ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கிறாங்க. இங்கதான் எனக்கு ஒரு டவுட் வருது. அப்ப நீங்க எதுக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கிறீங்க? ஒரு நேரம் என்ன பண்றாங்கன்னா, சௌந்தர்யா முன்னாடி நிற்கும் போது சௌந்தர்யா கிட்ட போயிட்டு உனக்கு வந்திருக்க ஃபேன்ஸ் எல்லாமே ஆர்கானிக் ஃபேன்ஸ், உனக்கு வர்ற ஓட்டுகள் எல்லாமே ஆர்கானிக் ஓட்டுன்னு சொல்றீங்க. இதே சௌந்தர்யா லைட்டா தள்ளி போயிட்டா மத்தாள்கிட்ட போயிட்டு சௌந்தர்யாக்கு வர்றது எல்லாமே பிஆர் ஓட்டு, சௌந்தர்யாக்கு ஆர்கானிக் ஃபேன்ஸே கிடையவே கிடையாதுன்னு சொல்றீங்க. இப்போ பார்த்தா ஆர்னோட்டு நின்னு பேசிட்டு இருக்கும்போது சௌந்தர்யாக்கு பிஆர் இருக்கு நீங்க எல்லாம் பேசுறாங்க. ஏன்னா காலங்காலத்துல சுனிதா தான் சொல்லியிருப்பாங்க, என்கிட்ட ப்ரூஃப் இருக்கு, என்கிட்ட பேப்பர் இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. சோ அந்த விஷயத்தை வச்சு தான் சொல்றாரு, இவங்ககிட்ட எல்லாம் பேப்பர் இருக்கு ப்ரூஃப் இருக்குன்னு சொல்றாங்க, நிரூபிக்க முடியுமா? முடியாதுல்ல. அப்படி ஒரு விஷயம் இருக்கா என்னன்னு சொல்லி ஓப்பனா கேக்குறாங்க. மொத்தத்துல இப்போ ஃபேட்மேன் சார்ட்ட ஒண்ணு கேட்கணும்னா, இப்போ சௌந்தர்யாக்கு பிஆர் இருக்கா இல்லையா? நீங்களே ஒரு நேரம் ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கிறீங்க இருக்குன்னு, அப்புறம் நீங்களே சௌந்தர்யிட்ட போய் சொல்றீங்க உனக்கு வர்ற ஓட்டுகள் உனக்கு சேர்ந்திருக்க கூட்டம் எல்லாமே ஆர்கானிக்னு சொல்றீங்க. அப்புறம் நீங்களே இன்னொரு ஆள்கிட்ட போய் சொல்றீங்க சௌந்தர்யாக்கு பிஆர் இருக்கா என்ன, அதுக்கு ப்ரூஃப் உங்ககிட்ட இருக்கா என்னன்னு சொல்லி கேக்குறீங்க. மொத்தத்துல இப்ப Soundariyaக்கு PR இருக்கா இல்லையா என்னன்னே தெரியல. அது யாருக்கு தெரியல, ஃபேட்மேன் அவர்களுக்கு தெரியல. ஆனா என்ன பண்ணிட்டு இருக்காரு உள்ள போயிட்டு சௌந்தர்யா மொத்தமா டவுன் பண்ணும். அதுக்கு கையில வச்சிருக்க டாபிக் PR topic, ஓகேவா? அந்த டாபிக் வச்சு பேசிட்டு இருக்காங்க. இப்போ ஓப்பன் ஸ்டேட்மெண்டே கொடுத்தாச்சு, அவருக்கு PR இல்லைன்னு சொல்லி. ரெண்டாவது, இப்ப வீட்டுக்குள்ள ஆனந்தி நம்ம ரஞ்சித் அவர்கள் வந்திருக்காங்க. அப்ப ஆனந்தி அவர்கள் வந்தோடனே நான் ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஆனந்தி அவர்கள் வெளியே நிறைய ட்வீட்லாம் போட்டிருந்தா நீங்க கவனிச்சிருப்பீங்க, கொஞ்சம் நெகட்டிவ் பிஆர் மேல கடுப்புல இருக்கேன்னு சொல்லிட்டு. ஆனா அதை வந்து பொத்தாம் பொதுவா போட்டிருந்தாங்க. ஆனா இன்டர்வியூல என்ன பண்ணியிருந்தாங்கன்னா கொஞ்சம் சௌந்தர்யாவை தாக்கி பேசுற மாதிரி பண்ணியிருந்தாங்க. Soundariyaக்கு வந்து நிறைய நெகட்டிவ் பிஆர் இருக்குன்னு சொல்லி ஓப்பனா பேசியிருந்தாங்க. அந்த ஸ்டேட்மெண்ட்டை பார்த்தா மக்கள் நிறைய பேர் என்ன பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா, அப்ப Soundariyaக்கு மட்டும் தான் பிஆர் இருக்கா, நீங்க என்ன சௌந்தர்யா மட்டும் டார்கெட் பண்றீங்கன்னு சொல்லிட்டு ஓப்பனா எடுத்து போட்டு கொஸ்டின் பண்ண ஆரம்பிச்சாங்க. கரெக்டா ஆர்ஜி ஆனந்திட்ட கொஸ்டின் பண்ண ஆரம்பிச்சாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ ரீசெண்டா ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடியோ 3 டேஸ்க்கு முன்னாடியோ நம்ம சிவா அவர்கள் கூட ஓப்பனா அந்த ஸ்டேட்மெண்ட் எடுத்து வச்சிருப்பாரு. அந்த வெளியே போன எல்லாருமே சௌந்தர்யா மேல வன்மத்தை காட்டுறாங்க, பிஆர் பிஆர் பிஆர்னு சொல்லி வன்மத்தை காட்டிட்டு இருக்காங்க. இப்ப என்ன Soundariyaக்கு மட்டும் தான் பிஆர் இருக்கா, மத்த யாருக்குமே பிஆர் இல்லையா என்னன்னு சொல்லிட்டு ஓப்பனா ஒரு ஸ்டேட்மெண்ட் உள்ள வச்சிருப்பாங்க. அந்த ஸ்டேட்மெண்ட்டை பார்த்த பிறகு வெளியே ஆனந்தி அவர்கள் இன்னொரு ட்வீட் போட்டிருப்பாங்க, நான் பிஆர் அப்படிங்கிறது யாரையும் மீன் பண்ணி போட்ட மாதிரி இல்ல, நான் அந்த நெகட்டிவ் பிஆருக்கு ஆப்போசிட் பண்றேன், மத்தபடி இந்த சீசனே பிஆர் தான் கொண்டு போயிட்டு இருக்காங்க, சோ யார் வின் பண்ணாலும் எனக்கு பிரச்சனையே கிடையாது, எனக்கு கவலை கிடையாது அப்படின்னு மாதிரி போட்டிருப்பாங்க. ஒரு பல்ட்டி அடிச்சாச்சு, ஓகேவா? சோ அதெல்லாம் வச்சு நான் எப்படி யோசனை, அப்ப வீட்டுக்குள்ள போற ஆனந்தி வந்து கண்டிப்பா Soundariyaவை அட்டாக் பண்ண வாய்ப்பு இருக்கு, ஏதாச்சும் கொஸ்டின் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அதை ஃபேட்மேன் யோசிச்சு இருந்திருக்காரு. ஃபேட்மேன் ஏத்தி விட ட்ரை பண்ணிருக்காரு. நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கணும், ஃபேட்மேனுமே ஆனந்தி அவர்களை ஏத்தி விட ட்ரை பண்ணிருக்காங்க. ஏன்னா வீட்டுக்குள்ள ஒரு சில விஷயங்களை ஓப்பனா மாட்டிக்கிட்டாங்க. அப்ப வீட்டுக்குள்ள ஆனந்தி வந்தோடனே சௌந்தர்யா ரொம்ப ஜாலியா பேச ஆரம்பிச்சாச்சு. ஏ சவுண்டே, நான்லாம் கோவா போனேன் தெரியுமா, நீங்க எல்லாம் கோவா சொல்லுவீங்க, நான் தான் கோவா போயிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஜாலியா பேசிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பார்த்த ஃபேட்மேன் என்ன பண்றாருன்னா வெளியே சோஃபால தனியா உட்காந்துருக்காரு. அப்ப தனியா அங்க உட்காந்துருக்கும் சுனிதா கூட உட்காந்துருக்காங்க. சுனிதா அப்புறம் எனக்கு தெரிஞ்சு வர்ஷினி அவர்கள், பக்கத்துல இன்னொருத்தர் யார் எனக்கு தெரிஞ்சு தர்ஷா குப்தா நினைக்கிறேன், இவங்க எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க. அப்ப கரெக்டா முத்துக்குமரன் போய் உட்கார்றான், சௌந்தர்யாவும் நடந்து வராங்க. சௌந்தர்யா அங்க இருந்து நடந்து வரும்போதே ஃபேட்மேன் இங்க ஒரு கொஸ்டின் வச்சிட்டு இருக்காரு. ஆனந்தி வந்து சௌந்தர்யாட்ட பேசினாலா, ஆனந்தி சௌந்தர்யாட்ட எப்படி பேசினா, நல்லா பேசினாலா இல்ல எப்படி பேசினான்னு கேட்கிறேன்னு சொல்லிட்டு அங்க எல்லார்ட்டையும் கொஸ்டின் வைக்கிறாங்க. அப்ப இங்க எல்லாரும் என்ன சொல்றாங்க, நல்லா தான் பேசினாங்க. சௌந்தர்யாவை பார்த்தோன்னே ஏ சவுண்ட் எப்படி இருக்க சவுண்டுன்னு சொல்லி நல்லா ஜாலியா தான் கேட்டாங்கன்னு சொல்லி சொல்லும்போது ஃபேட்மேன் கன்ஃபியூஸ் ஆயிட்டார். ஏன்னா ஃபேட்மேன் நினைச்சது என்ன, ஆனந்தி அவர்கள் வீட்டுக்குள்ள வந்து கண்டிப்பா Soundariyaவை அட்டாக் பண்ணுவாங்க, கண்டிப்பா Soundariyaவுக்கு ஒரு அடி இருக்கும்னு சொல்லி ஃபேட்மேன் யோசிச்சுட்டு இருந்திருக்காரு. ஓகேவா? எவ்வளவு வன்மம் பாருங்க நண்பர்களே, எவ்வளவு வன்மத்தை அப்படி சமந்துட்டு இருந்திருக்காருன்னு யோசிச்சு பாருங்களேன். அப்ப அப்படி யோசிச்சிருக்காரு. இப்ப அந்த விஷயம் நடக்கல அப்படின்னு யோசிக்கிறாரு. ஆஹா ஏடா அந்த விஷயம் நடக்கல, என்னடா இது அப்படி சொல்லி யோசிச்சுக்கிட்டு சுனிதாட்ட கேக்குறாங்க. சுனிதா இப்ப என்ன நடக்குது உனக்கு புரியுதா சுனிதான்னு கேக்குறாங்க. அப்ப சுனிதா சொல்றாங்க, சார் எனக்கும் அதான் தெரியல சார்னு சொல்றாங்க. ஏன்னா இவங்க எல்லாம் பிளான் போட்டு வந்தாங்க, இவங்கெல்லாம் ஆல்ரெடி பிளான் போட்டு வந்து எப்படியாச்சும் Soundariyaவை அடிச்சு கவுத்துறணும் ஒரு பிளானோட வந்த நபர்கள் இவங்கெல்லாம். ஓகேவா? இந்த பிளான்ல ஆனந்தியை சேர்க்க ட்ரை பண்ணிருக்காங்க. ஏன்னா நம்ம ஃபேட்மேன் அவர்கள் ஆனந்திக்கு போன் ட்ரை பண்ணிருக்காங்கப்பா, கால் பண்ணி ட்ரை பண்ணிருக்காங்க. ஆனா ஆனந்தி அவர்கள் எடுக்கல போல, உடம்பு சரியில்லைன்னு சொல்லி உள்ள ஓப்பனா சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது அங்க இருந்து கரெக்டா முத்துக்குமரன் வந்து உட்கார்ந்துட்டானா சௌந்தர்யா வராங்க. சௌந்தர்யா கூட்டு கேக்குறாங்க, சவுண்டே உங்ககிட்ட ஆனந்தி நல்லா பேசினாங்களா, நல்லா லவ்வா பேசினாங்களா, நல்லா கேரிங்கா பேசினாங்களா, கட்டி பிடிச்சாங்களா, முத்தம் கொடுத்தாங்களா அப்படின்னு மாதிரி பயங்கரமா கேக்குறாங்க. இதுக்கு இங்க இருந்து சௌந்தர்யா சொல்றாங்க, ஆமா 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 எல்லாம் நல்லா தான் பேசினாங்க, இப்ப என்ன சார் பிரச்சனை சொல்லுங்க அப்படிங்கும்போது டக்குன்னு அந்த இடத்துல இன்னொன்னு சொல்றாங்க, இல்ல அவுட் சைட்ல ஒரு விஷயத்தெல்லாம் பார்த்தேன், அதெல்லாம் பார்த்தப்ப ரைட்டு, நான் ஒரு வித்தியாசமா நினைச்சேன், பார்த்தா ஒரு வித்தியாசமா இருக்கு, என்ன சுனிதா நமக்கே கொஞ்சம் டவுட்டா இருக்குல்லன்னு சொல்லி சுனிதா உள்ள சேர்க்கிறாப்புல நம்ம ஃபேட்மேன் அவர்கள். அப்ப சுனிதா அங்க இருந்து ஆமா என்ன நடக்குன்னே தெரியலன்னு சொல்லி யோசிக்கிறாங்க. என்ன நடக்குன்னு நான் சொல்றேன். அவுட் சைட்ல உங்களுக்கு கண்டிப்பா பொறாம இருந்திருக்கலாம், வன்மம் இருந்திருக்கலாம், என்ன வேணா இருந்திருக்கலாம். அதை நீங்க அவுட் சைடோட வச்சுட்டு வந்திருந்தீங்கன்னா பிரச்சனையே இல்லை. ஆனா வீட்டுக்குள்ள வந்து ரிட்டர்ன் ஒரு வன்மத்தை காட்டுறீங்க தெரியுமா, அதுதான் பிரச்சனை. ஆனா ஆனந்தி அவர்கள் ரொம்ப தெளிவா வெளியே நம்ம என்னதான் இன்டர்வியூல சொன்னாலுமே வீட்டுக்குள்ள எல்லாமே ஒரு கேமா போயிட்டு இருக்கு, அங்க போய் கெடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு ஆனந்தி அவர்கள் ஒரு பிட்டு கூட எந்த ஒரு இதுவுமே தப்பா பேசாம ரொம்ப அழகா எல்லாட்டையும் ஜாலியா பேசிட்டு சுத்துறாங்க. இங்கதான் ஆனந்தி அவர்கள் ஃபேட்மேன் அண்ட் சுனிதா இவங்களுக்குலாம் கொஞ்சம் டிஃபரெண்டா தெரிய ஆரம்பிச்சாங்க. இல்ல ஃபேட்மேன் டக்குன்னு வந்து இல்ல அவுட் சைட்ல ஒரு விஷயம்லாம் நடந்துச்சு, அதான் நான் சொல்ல முடியுமான்னு தெரியல, அதெல்லாம் வச்சுதான் உன்கிட்ட கேட்க அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சோன்னே அந்த இடத்துல முத்துக்குமார் என்ன பண்ணா தெரியுமா, டப்புன்னு எந்திரிச்சான், தலையை சீவனா கிளம்பி ஓடிட்டான். நல்லா கவனிச்சு, நான் காலையில இருந்து முத்துக்குமார் வந்து ஃபேட்மேன் அவர்கள்ட்ட பேசியிருக்க மாட்டான், ஃபேட்மேன் அவர்கள்ட்ட உட்கார்ந்து பேசவே இல்லை. ஏன் ஃபேட்மேன் அவர்கள்ட்ட உட்கார்ந்து பேசினா கண்டிப்பா நமக்கான ஓட்டுகள் பிச்சுட்டு ரோட்டுக்கு போயிடும்னு சொல்லி தெரிஞ்சு போச்சு. அதனால ஃபேட்மேன் பக்கத்துல போல முத்துக்குமார் ரொம்ப தெளிவா இருக்கான், ஓகேவா. அந்த இடத்துல திருப்பி அவுட் சைட் நியூஸ்ன்னு சொல்லிட்டு ஃபேட்மேன் எடுத்தோடனே தட தடன்னு எந்திரிச்சு ஓடிட்டான். நான் இல்லப்பா இந்த இடத்துல, அப்ப நான் இருப்பேன், அப்புறம் எனக்காண்டி தான் பேசினான்னு சொல்லி வெளியே நியூஸ் போகும், நான் இல்லைன்னு சொல்லிட்டு முத்துக்குமார் எந்திரிச்சு ஓடிட்டான். அதே மாதிரி சௌந்தர்யம் பார்த்தாங்க, ரைட்டு இவர் ஏதோ ட்ரை பண்றாரு, இதுக்கப்புறம் நம்ம இருந்தா சரிப்பட்டு வர்றாருன்னு சொல்லிட்டு சார் நீங்க தனியா பேசிட்டே இருக்கேன், நான் அப்புறமா வரேன் சரியான்னு சொல்லிட்டு கட கட கடன்னு சௌந்தர்யம் எந்திரிச்சு போயாச்சு. இவரு குழப்பத்திலே உட்கார்ந்துருக்காரு. ஏன்னா இவர் யோசிச்சிருக்காரு கண்டிப்பா அட்டாக் இருக்குன்னு சொல்லிட்டு. அப்ப அப்படி யோசிச்சுட்டே ரிட்டன் வீட்டுக்குள்ள வராரு. வரும்போது ஆனந்திட்ட கேட்கறாங்க, ஆனந்தி உங்களுக்கு நான் ஃபோன் ட்ரை பண்ணேன், நீங்க ரீச் ஆகல, எடுக்கல, நீங்க அதான் நான் உள்ள வரீங்களா அதான் பேசலாம்னு சொல்லி யோசிச்சேன் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப ஆனந்தி என்ன சொல்றாங்கன்னா, இல்ல எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை தான் நான் எடுக்க முடியல அப்படின்னு சொல்றாங்க. ஓகே ஓகே, நான் ஜஸ்ட் நீங்க உள்ள வரீங்களான்னு கேட்கறதுக்கு தான் ஃபோன் பண்ணேன்னு சொல்றாங்க. ஸோ இந்த விஷயத்துல எனக்கு என்ன புரியுதுன்னா, இவர் ஃபோன் பண்ணி ஆனந்தி மண்டையை லைட்டா எப்படியாச்சும் கழுவி நீ உள்ள வாங்க ஆனந்தி, உள்ள வந்து சௌந்தர்யா போட்டு பொழந்து விட்டுருங்க சரியான்னு சொல்லிட்டு ஒரு மண்டையை குழப்ப ட்ரை பண்ணிருப்பாரு போல. நல்ல வேளை ஆனந்தி ஃபோன் எடுக்கல. அப்படி ஃபோன் எடுத்திருந்தா உள்ள வந்த நம்ம அவங்க பாருங்க சாச்சனா சுனிதா வர்ஷினி மாதிரி இங்க வந்து ஏதாவது வன்மத்தை கொட்டிட்டு அதுக்கப்புறம் நெகட்டிவ் வந்துட்டேன் நெகட்டிவ் வந்துட்டேன்னு சொல்லி கதறிருப்பாங்க. நல்ல வேளை ஆனந்தி அவர்கள் தப்பிச்சிட்டாங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இதுல எனக்கு என்ன தெரியுதுன்னா, இவர் பண்ணிருக்க விஷயங்கள் முத்துக்குமரனுக்கான ஓட்டுகள் பாதிச்சிருமான்னு சொல்லிட்டு ஒரு சைடு பயந்துட்டு இருக்காரு. அதே மாதிரி சௌந்தர்யாக்கான ஓட்டுகளை எப்படியாச்சும் காலி பண்ணணும், சௌந்தர்யாக்கான சப்போர்ட்டர்ஸ் எப்படியாச்சும் டவுன் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் யோசிச்சுட்டு இருக்காரு அப்படிங்கிறது ரொம்ப ஓப்பனா தெரியுது. அப்படியே ரொம்ப ஓப்பனா தெரியுது. ஒன்னு சொல்றேன் சார், இவ்வளவு வன்மம்லாம் இருந்தா கஷ்டம். அம்பாட்டி ஏதோ பண்ணிட்டு போறான், ஏதோ அவன் என்னதையோ பண்ணிட்டு போறான். நான் வீட்டுக்குள்ள இருக்க முக்கால்வாசி பேர் பிஆர் வச்சிருக்காங்கன்னு உங்களுக்கே தெரியும். நீங்களே ஓப்பனா சொல்றீங்க பிஆர் பிஆர்னு. அப்புறம் நீங்களே ஒரு பதட்டத்துல வெளி உலகத்துல நியூஸை தான் நான் பார்த்தேன், நான் எதுவும் தப்பா சொல்லையே, சௌந்தர்யாக்கு பிஆர் இருக்கா என்ன ப்ரூஃப் இருக்கான்னு கேக்குறீங்க. அப்புறம் நீங்களே பிஆர் இருக்குன்னு சொல்றீங்க. அப்புறம் நீங்களே அந்த பொண்ணுட்டு போய் ஆர்கானிக் ஓட்டுன்னு சொல்றீங்க. அப்புறம் நீங்களே தள்ளி வந்துட்டு எனக்கு வன்மம் இல்லைன்னு சொல்றீங்க. அப்புறம் நீங்களே தள்ளி வந்துட்டு ஆனந்தி நீ எதுவும் கேட்கலையாமான்னு கேக்குறீங்க. ஸோ சேஃப் கேம் ஆடாதீங்க சார். உங்களுக்கு ஒரு பொண்ணு மேல, உங்களுக்கு அந்த பொண்ணு மேல பொறாம இருந்துச்சுன்னா அந்த பொண்ணுக்கு நேரா போயிட்டு இப்படி இப்படி நடக்கப்பா, நீ இப்படிதான்ப்பான்னு சொல்லி நேரா உடைச்சு பேசிருக்கேன், நல்லா இருக்கும், பார்க்க நல்லா இருக்கும். அதை விட்டுட்டு இப்படி ஒரு சேஃப் கேம் ஆடாதீங்க, பார்க்க நல்லா இல்லைங்கிறது என்னோட கருத்தா இருக்குது. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம மறுபடியும்.